கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் மீண்டும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் நம்ம சங்கீதங்களிலிருந்து ஆண்டவருடைய வசனங்களை தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் நம்ம ஐந்தாவது சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதத்தை தாவீது அவர் நெருக்கப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணி பாடின மூன்றாவது சங்கீதம் தான் இந்த ஐந்தாவது சங்கீதங்களின் புத்தகம். இன்றைக்கும் நம்ம இந்த சங்கீதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். இந்த முழு சங்கீதத்திலும் மொத்தம் 12 அதிகாரங்கள் இருக்கிறது. இன்றைக்கு தியானிப்பதற்கு ஆதாரமா ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 7வது வசனம், நானும் உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன். இந்த சங்கீதம் முழுவதும் நீங்க வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா, அவர் நெருக்கப்பட்ட நேரத்துல ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கார். அந்த ஜெபத்துல அவர் சொல்றாரு, உங்க மிகுந்த கிருபையினால உங்க ஆலயத்துக்குள்ள நான் வருவேன், உங்களுடைய பரிசுத்த சந்ததிக்கு நேர நான் பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன்னு சொல்லி அவர் நெருக்கத்துல இருந்த சூழ்நிலையில ஆண்டவரை நோக்கி அவர் விண்ணப்பம் பண்ணுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நம்மளுடைய குடும்பத்திலையும் நெருக்கம் வருகிறது. நம்ம சுற்றி இருக்கிறவர்கள் நிமித்தமாக நெருக்கம் வருகிறது. நம்ம பகைஞர்கள் நிமித்தமாக நெருக்கம் வருகிறது. கண்ணீர் வடிக்கிறோம், கவலையோடு கூட இருக்கிறோம். சில நேரங்களில நம்மளுடைய தேவைகள் சந்திக்கப்படவில்லை என்றால் கூட நம்ம புலம்பிக் கொண்டிருக்கோம். ஆனால் ஆண்டவரிடத்துல செபிக்கணும் அப்படிங்கிற ஒரு நேரம் வரும் பொழுது நம்ம ஆலயத்துக்குள்ளாக போய் செபிக்கிறோமா? ஆண்டவருடைய சந்நிதியில நம்மளுடைய விண்ணப்பத்தை சொல்லுறோமா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தா சற்று கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. வேதத்துல கூட ஒரு சகோதரி அதே போல செய்தாள். ஆண்டவருடைய சந்நிதியில போய் அவளுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபித்தாள் என்று நம்ம வசனம் வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்துல 15வது வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அதன் பின்பகுதி இப்படி சொல்லுகிறது, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன்னு சொல்லி அவள் ஏலியின் இடத்துல சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அவளும் ஒரு நெருக்கப்பட்ட சூழ்நிலையில இருந்தாள். அவளுக்கு இருந்த ஒரு பிரச்சனை, அவளுக்கு குழந்தை இல்லை. அவள் ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாமல் அவள் மலடியா இருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அவளோடு கூட இருந்தவர்கள் எல்லாரும் அவளை நிந்தித்திருப்பாங்க, அவளை கேலி செய்திருப்பாங்க. அவளுடைய சக்காலத்தி அவளை மனமடிவாக்கினால்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, மிகுந்த நெருக்கத்துக்குள்ள அவ நேரா ஆண்டவருடைய சந்நிதிக்கு போறார். அவளுடைய சமூகத்துக்கு, அவருடைய ஆலயத்துக்குள்ளாக அவர் கடந்து சென்று அங்க அவளுடைய பாரத்தை, அவளுடைய கண்ணீரை, அவளுடைய கதறுதலை, அவளுடைய கவலைய அவள் இருதயத்துல இருந்து ஊற்றி ஜெபிக்கிறாள்.
அதற்கு பின்னாக இருக்கிற வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது ஆண்டவர் அவருக்கு பதில் கொடுக்கிறார். அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று கூட சொல்லுகிறார். அதற்கு பின்னாக நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, பின்பு அவர் துக்கமுகமா இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். உடனே ஆண்டவர் அவளுக்கு பதில் கொடுக்கிறார், அவளுடைய விண்ணப்பத்தை கேட்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் இதே போல சூழ்நிலையில நீங்க வந்து கொண்டு இருக்கீங்களா? இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்கள், எனக்கும் குழந்தை இல்லையே, திருமணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுறது, இன்னும் எனக்கு குழந்தை இல்லையே, எல்லாரும் என்னிடத்துல கேட்குறாங்களே, கூட இருக்கிறவங்கெல்லாம் என்னை அற்பமாய் நினைக்கிறாங்களே, அற்பமாய் என்னை பேசுறாங்களேன்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கீங்களா? எனக்கு அருமையானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் நான் திருமணமாகி கொஞ்ச நாட்களிலே எனக்கு 2 குழந்தைகள் கருவிலே அபார்ஷன் ஆகிவிட்டது. கண்ணீரோடு ஜெபித்தோம். அதே வருடத்துல ஆண்டவர் ஒரு அழகான பெண் குழந்தையை தந்தார். எங்க போய் ஜெபித்தோம் தெரியுமா? நேரா ஆண்டவருடைய சமூகத்துக்கு தான் போனோம். அவருடைய ஆலயத்துக்கு போய் நானும் என் கணவரும் இருவரும் சேர்ந்து ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீரோடு ஜெபித்தோம். ஏசப்பா, எங்களுக்கு ஒரு குழந்தையை தாங்கன்னு சொல்லி கேட்டோம். அதே வருடத்துல ஆண்டவர் குழந்தையை கொடுத்தார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இதே சூழ்நிலையில நீங்களும் இருக்கீங்களா? நிச்சயமா நம்ம ஆண்டவர் நல்லவர். அவரிடத்துல கேட்கிற யாவையும் அவர் கொடுக்கிறவரா இருக்கிறார். நீங்கள் கண்ணீரோட ஆண்டவருடைய சமூகத்துக்கு ஆலயத்துக்குள்ளாக போய் செபிங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அதே போலதான் தாவீதுக்கும் அன்றைக்கு ஆண்டவர் அவன் செபத்தை கேட்டு அவருக்கு அற்புதம் செய்தார். அன்னாளுக்கும் அவளுடைய செபத்தை கேட்டு ஆண்டவர் அற்புதம் செய்தார். அவருடைய ஆலயத்துக்கு கடந்து போகிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதே கிடையாது. 11வது வசனம் சொல்லுகிறது, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்துன்னு சொல்லியிருக்கிறது. என்னாலும் கெம்பீரிப்பார்கள், நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்கள். ஆண்டவர் நம்ம களி கூற செய்வார். கவலையோட கண்ணீரோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கீங்களா? உங்களுக்கு எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போய் அவருடைய சமூகத்துல நீங்கள் கண்ணீர் வடித்து செபிக்கும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு மனம் இறங்குகிற தேவனாயிருக்கிறார். கண்களை மூடி செபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ஏசப்பா. அப்பா, இந்த நாளிலும் அப்பா உங்க ஆலயத்துக்கு வந்து செபிக்கும் பொழுது எவ்வளவு அற்புதங்கள் நடக்கிறது என்பதை நாங்கள் தியானித்தோம் அப்பா. நாங்கள் உங்க சமூகத்துக்கு வந்து நாங்கள் செபிக்கிற எல்லா விண்ணப்பங்களையும் நீங்க கேட்டருளுங்கப்பா. அப்பா, அருமையான பிள்ளைகள், எனக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்காதா? ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தையும் கேட்க மாட்டாரா? நான் தினந்தோறும் ஆலயத்துக்குள்ளாக செல்லுகிறேன், அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் ஒரு அற்புதம் நடக்கலையே ஏங்கி கொண்டிருக்க பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம்ப்பா.
எனக்கு இத்தனை வருடம் ஆகிறது திருமணமாகி, இன்னும் எனக்கு குழந்தை இல்லையே, என் கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்படலையே, எனக்கு இன்னும் ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே என்று அழுது கொண்டு கண்ணீர் வடித்து அன்னாளை போல உங்க சமூகத்துல இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறவர்களுக்காக ஏசப்பா நான் ஜெபிக்கிறேன். இயேசுவே, நீங்க உதவி செய்யும்படிக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஏசப்பா, அந்த பிள்ளைகளுக்கு தேவன் நீங்க அற்புதத்தை செய்யும்படிக்காய் நான் ஜெபிக்கிறேன் இயேசுவே. அப்பா, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. அப்பா, தாவீது நெருக்கத்தின் போது உம்மை நோக்கி கூப்பிட்டு உம்முடைய ஆலயத்துக்கு வந்து உம்முடைய சந்நிதியில பயபக்தியுடன் பணிந்து கொண்டது போல இன்றைக்கு நாங்க உம்முடைய ஆலயத்துக்கு வந்து பணிந்து கொள்ளுகிறோம் அப்பா. நீர் உதவி செய்யும்படிக்காய் ஜெபிக்கிறோம் இயேசுவே. அப்பா, நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் நீங்க ஆலயத்துக்குள்ளாக கடந்து சென்று அவருடைய சமூகத்துல செபிக்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலுமே அதை ஆண்டவர் மாற்றுவதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவருடைய ஆலயத்துக்கு செல்ல வேண்டும், அவருடைய சமூகத்துல செபிக்க வேண்டும். நிச்சயமாய் ஆண்டவர் இந்த வசனத்தின்படி உங்க குடும்பத்துல அற்புதத்தை செய்வார். God bless you.